தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மூன்று மொழிகளிலும் கொடிக்கட்டி பறந்த ஒரு பாடகி இவர். அதில் பாருங்கள், தமிழ் மொழியில் வெறும் ஹம்மிங் கொடுப்பதற்கு மட்டுமே இவர் பயன்படுத்தப்பட்டார். ஒரு கணிசமான பாடல்கள் தமிழில் பாடியிருக்கின்றார். இருந்தாலும் இவர் ஹம்மிங் செய்த பாடல்களே அதிகம் தமிழில்.
பொட்டு வைத்த முகமோ ஆ கட்டி வைத்த குழலோ
என்கிற பாடலில் வரும் அந்த ஹம்மிங் ஞாபகம் இருக்கிறதா? பிரபலமான ஹம்மிங் அது. அந்த ஹம்மிங் இவர் தந்ததுதான். ஏன் ஹம்மிங்காக இத்தனை ஒரு பில்டப் என்று நீங்க நினைக்கலாம். அப்படி அல்ல, தமிழ் தவிர மற்ற மொழிகளில் மிக பிரபலமான பாடகி இவர். பெயர் சாட்சாத் பி வசந்தா. அடிக்கடி நீங்கள் வானொலிகளில் கேட்டிருப்பீர்கள். குறிப்பாக இலங்கை வானொலியில் அடிக்கடி உச்சரிக்கப்படும் வார்த்தை இது. ஆரம்ப காலகட்டத்தில் இவர் பாட வரும்பொழுது, தமிழ் மொழிக்கு வாய்ப்பு கேட்டு வரும்பொழுது எம் எஸ் விஸ்வநாதன் சொன்ன பதில், உங்களது குரல் மிக இனிமையாக அழகாக உள்ளது, முதலில் நீங்கள் ஹம்மிங் செய்யுங்கள், நான் பிறகு பயன்படுத்திக் கொள்கின்றேன் என்றார். பிறகு வாய்ப்பு கொடுத்தார். இருப்பினும் ஹம்மிங்காக மட்டுமே அதிகம் பயன்படுத்தப்பட்டுள்ளார் என்பது ஒரு செய்தி. திரை இசைத்திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் இவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார், பாடியிருக்கின்றார். ஒவ்வொன்றாக கேட்போம், குறிப்பிட்ட பாடல்களை நாம் கேட்போம் நேயர்களே. பி வசந்தா அவர்கள் எங்கு பிறந்தார், எப்படி இசைத்துறைக்கு வந்தார், இவரது பின்னணி என்ன என்பதையெல்லாம் நாம் பார்ப்போம் நேயர்களே. ஸ்கிப் செய்யாது கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்கள். புதிய வார்ப்புகள் என்கின்ற படத்தில் இடம்பெற்ற இந்த புகழ்பெற்ற பாடலை ஜின்சி மட்டும்தான் பாடினார் என்று நம்மில் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். பி வசந்தா பாதிக்கு பாதி பாடியிருக்கின்றார் இந்த பாடலை.
மணமாலை வரும் சுபவேளை வரும் மலரா திருநாள் புதுநாள் உன்னை அழைத்தது.
இந்த போர்ஷன் கூட பி வசந்தா பாடியதுதான். ஜின்சி, பி வசந்தா இருவரின் குரல்களும் மிக பிரமாதமானவை என்று கண்டறிந்த இளையராஜா மிக அற்புதமாக பயன்படுத்திக் கொண்டார் இந்த பாடலில். பி வசந்தா அவர்கள் பிறந்தது ஆந்திராவில் மச்சூலிப்பட்டினம் என்கின்ற இடத்தில் தான் அவர் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரவீந்திரநாத் கனகதுர்கா தம்பதிகளுக்கு மகளாக பிறந்தார் பி வசந்தா. உடன் பிறந்தவர்கள் நான்கு பேர். அடிப்படையில் இவரது குடும்பம் ஒரு இசை குடும்பம். தந்தை ரவீந்திரநாத் ஒரு ஓவியர் மாத்திரமல்ல, ஒரு சினிமா கலைஞர், மிகச்சிறந்த போட்டோகிராஃபர் மற்றும் இசையமைப்பாளர் இவரது தந்தை. ஆதலால் இவருக்கு ஒரு சினிமா பின்னணி ஆரம்பத்திலிருந்தே இருந்திருக்கின்றது. உடன் பிறந்தவர்கள் நான்கு பேர் என்று சொன்னேன், மொத்தம் ஐந்து பேர். அவர்களில் இவர் மட்டுமே பாடுவதில் ஆர்வம் காட்டியுள்ளார். இயற்கையாகவே இவருக்கு பாடும் திறன் இருந்திருக்கின்றது. பெரிதாக ஒன்றும் கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொள்ளவில்லை. இயற்கை ஞானம், தந்தையின் வழிகாட்டுதலுடன் நிறைய மேடை கச்சேரிகள் செய்திருக்கின்றார். வரலட்சுமி, சுப்புலட்சுமி பாடக பாடல்களை எல்லாம் இவர் இமிட்டேட் செய்து பாடுவாராம். இவருக்கு முதல் சினிமா வாய்ப்பு கிடைத்தது எப்பொழுது என்றால் முதலாளி என்கின்ற ஒரு மலையாள படத்தில் தான் இவருடைய முதல் பாடலை பதிவு செய்தாராம். வசந்தா அவர்கள் பாடிய முதல் தமிழ் பாடல் இடம்பெற்ற திரைப்படம் கொஞ்சும் குமரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வெளிவந்த திரைப்படம் இது. Modern theatres T R Sundaram அவர்கள் தயாரித்த திரைப்படம். ஜி விஸ்வநாதன் தான் இயக்கியிருப்பார். வசந்தா அவர்களை அறிமுகப்படுத்திய பெருமை இசையமைப்பாளர் வேதா அவர்களைத்தான் சாரும். ஆர் எஸ் மனோகரும் மனோரமாவும் நடித்த திரைப்படம் இது.
ஆசை வந்த பின்னே அருகில் வந்த பெண்ணே.
பி வசந்தா அவர்களுடன் பாடிய இந்த ஆண் குரல் யார் என்று தெரிகிறத நேயர்களே? நீங்கள் பி பி ஸ்ரீனிவாஸ் அல்லது ஏ எம் ராஜா என்று சொன்னால் அது ஒன்றும் ஆச்சரியமல்ல. காரணம், குரல் அப்படித்தான் தெரிகிறது. ஆனால் இந்த பாடலை பாடியது கே ஜே ஜேசுதாஸ் என்று சொன்னால் சற்று ஆச்சரியமாகத்தான் இருக்கும் உங்களுக்கு.
பக்கம் பார்த்து வந்தேனே, பழகும் நெஞ்சை தந்தேனே.
தமிழ் திரையிசையில் பி வசந்தா அவர்கள் பாடிய முதல் பாடல் வரிகள் இவைதான்.
காலை மாலை பார்த்திருந்தேன், காதலுக்கே காத்திருந்தேன்.
இது ஒரு ஹிந்தி பாடலின் மெட்டை போல் தெரிந்தாலும் தமிழில் கேட்பதற்கு மிக இனிமையாக இருக்கும். காரணம், பி வசந்தா அவர்களும் கே ஜே ஜேசுதாஸ் அவர்களின் குரலும் தான்.
குரல் கொடுத்தாய் ஓடி வந்தேன், குயிலை போல பாடி வந்தேன்.
வசந்தா அவர்கள் கல்வியில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதில் மிக குறியாக இருந்திருக்கின்றார் வசந்தாவின் தகப்பனார். சிறு வயதிலிருந்தே பாட ஆரம்பித்து விட்டாலும் அடிப்படை சங்கீத அறிவு தேவை என்ற நோக்கில் தனக்கு தெரிந்த இசை நிபுணர்களுடன் அனுப்பி சங்கீதம் பயில வைத்திருக்கின்றார்.
ஆசை வந்த பின்னே.
இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் Modern Theatres T R Sundaram அவர்களின் மூலம் வசந்தாவின் புகழ் பரவுகிறது. இருப்பினும் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் நிறைய வாய்ப்புகள் வந்ததால் தமிழில் அதிகமான பாடல்கள் அந்த சமயத்தில் பாட முடியவில்லை என கூறப்படுகிறது. பி வசந்தா அவர்கள் அடுத்து என்னென்ன பாடல்களை எல்லாம் பாடினார் என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம் நேயர்களே.
என்னை விட்டு வேறே யாரு உன்னை தொடுவார்?
மிக பிரபலமான பாடல் எஸ் பி பாலசுப்ரமணியம் சிவாஜி கணேசனுக்காக பாடிய பாடல் ராஜா என்கின்ற திரைப்படத்திற்கு. ஜெயலலிதா தான் அதுல ஹீரோயின். அதுல ஒரு ஹம்மிங் கொடுத்திருப்பார் பாருங்க வசந்தா. இதுபோல ஒரு படம் அல்ல ஜெயலலிதாவுக்கு வந்து வசந்தா குரல் கொடுத்தது. அது ஹம்மிங் குறிப்பாக சில பாடல்களும் பாடியிருக்கின்றார். அதை ஞாபகம் வைத்து ஜெயலலிதா சிஎம் ஆன பிறகு வசந்தாவை அழைத்து அவங்களுக்கு கலைமாமணி பட்டம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பு செய்தி.
சி வி ராஜேந்திரன் அவர்கள் இயக்கிய படம் அது. ஒரு வித்தியாசத்தை எல்லாம் அவர் கொடுப்பதற்கு முயற்சித்தார் அந்த காலகட்டத்தில். ஜெயலலிதாவின் நடிப்பை வெளிக்கொணர்ந்தவர் சி வி ராஜேந்திரன் தான் என்பது பழைய செய்தி. நேயர்களே, பி வசந்தா அவர்கள் தமிழில் பாடிய சில பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் தான் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அடுத்து என்ன பாடலுக்கு அவர் ஹம்மிங் கொடுத்தார் அல்லது பாடினார் என்பதை பார்ப்போம் நேயர்களே.
எல்லாம் உன்னோடு தானோ.
எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்த அந்த பாடல் ஒரு சரணத்தினுடைய முடிவில் நாம் இதை கிராப் செய்திருக்கின்றோம். காரணம் அந்த ஹம்மிங். துவக்கத்திலிருந்து வருவோம் வாருங்கள்.
திருவளர் செல்வியோ நான் தேடிய தலைவியோ.
இந்த பாடல் மிக மிக பிரமாதமான பாடல் என்பதை நான் சொல்லி தெரிவதல்ல. ராமன் தேடிய சீதை என்ற திரைப்படத்தில் டி எம் சௌந்தரராஜனும் பி வசந்தா அவர்களும் பாடிய பாடல் இது. பி வசந்தா அவர்களுக்கு போர்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல ஹம்மிங் தான். ஆனா அந்த ஹம்மிங் தான் டிஃபீட் பண்ணும். டிஎம்எஸ்னுடைய வாய்ஸையும் டிஃபீட் பண்ணும் அளவிற்கு அந்த ஹம்மிங் ஹம்மிங் இருக்கும் என்று ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார் ஜெயலலிதா ஆரம்பத்தில். அதனால்தான் அவர் ஜெயலலிதா நடித்த படங்கள் நிறைய பாடல்களுக்கு ஹம்மிங் கொடுத்திருக்கின்றார் வசந்தா என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. ராமன் தேடிய சீதை என்கின்ற திரைப்படம் ப நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கண்ணதாசன் பாடல்களை எழுத எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த ஒரு திரைப்படம் இது. மிக அற்புதமான ஒரு படம். பாடகி பி வசந்தா அவர்களை பற்றி மற்றொரு முக்கியமான செய்தி, first impression is the best impression என்று சொல்வார்கள். அதுபோல எம்எஸ்வி இசையில் இவர் பாடும் பொழுது ஹம்மிங்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டார் என்று முன்பே சொன்னோம். அந்த பாடல் நன்றாக ஹிட் ஆனவுடன் தொடர்ந்து அவருக்கு எம்எஸ்வி ஹம்மிங் அது மாத்திரமே கொடுத்தார் என்பது ஒரு செய்தி. அந்த காலத்தில் வலம் வந்த மற்ற மிகப்பெரிய பாடகிகளுக்கு இணையாக பாடக்கூடிய திறமை மிக்கவர் பி வசந்தா என்றாலும் ஒரு ஹம்மிங் குவீனாகவே வலம் வந்திருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்து என்னென்ன பாடல்கள் எல்லாம் அவர் பாடினார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. திரைப்படம் வீட்டுக்கு ஒரு பிள்ளை எழுபத்தி ஒன்றில் வந்த திரைப்படம். ஜெய்சங்கர், உஷா நந்தினி, வரலட்சுமி போன்றவர்களால் நடித்த திரைப்படம் இது. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த திரைப்படம். மீண்டும் ஒரு ஹம்மிங், வசந்தாவினுடைய ஹம்மிங் இது. வசந்தா அவர்கள் எஸ்பிபியுடன் இணைந்து பாடிய மற்றும் ஒரு பாடல், பிரசித்தமான பாடல், குறிப்பாக இலங்கையில் அடிக்கடி நாம் கேட்ட பாடல்.
இன்று முதல் செல்வம் இது, என் அழகு தெய்வம் இது, வாழ்வு வந்தது.
திரைப்படம் சிறப்பாக போகாவிட்டாலும் ஒரு ஏழு பாடல்கள், பாடல்கள் அனைத்தும் பிரசித்தம் என்கின்றார்கள். இந்த திரைப்படத்தில் தான் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு ஜோசப் கிருஷ்ணா உதவி இசை இயக்குநராக பணியாற்றினார். அத்தோடு அல்லாது கோவர்தனம் ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்தாலும் கூட இந்த திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு உதவியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மஞ்சளொடு குங்குமமும் பிஞ்சு முக சந்திரனும் காண வந்தது.
நிறைய படங்களுக்கு வி பி வசந்தா அவர்கள் ஹம்மிங் கொடுத்திருந்தாலும் இந்த பாடலுக்கு கொடுக்கப்பட்ட ஹம்மிங் ஒரு குறிப்பிட்ட ரிமார்க்கபிள் ஒன். இந்த ஹம்மிங் பதிவு செய்யப்படும் பொழுது நிறைய டேக் வாங்கியதாம் வாங்கியதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்றால் நொட்டேஷன் முதலிலேயே தயார் செய்யாமல் பாடும் பொழுது சரி செய்து கொள்ளலாம் என்று இருந்திருக்கின்றார்கள். பிறகு நொட்டேஷன் எழுதிய பிறகு பிறகு சரி செய்யப்பட்டு தன்னை பாட வைத்ததாக வசந்தா கூறுகிறார். பாடல் மிக நன்றாக வந்தது. கொஞ்சம் ஹிட் ஆனதும் கூட மற்ற பாடல்களை ஒப்பிடுந்தால், ஏன்னா எல்லாரும் சரி போன்றவர்கள் மற்ற பாடல்கள் நிறைய பாடியிருக்கின்றார்கள். இருந்தாலும் பி வசந்தா ஹம்மிங் கொடுத்து எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய இந்த பாடல் இந்த திரைப்படத்தில் நம்பர் ஒன் சாங்காக அமைந்தது.
லா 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 லா
ஒரு வசதி என்னவென்றால் வரிகளை தெரிந்து கொண்டு மனப்பாடம் செய்து பாட வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் வெறும் ஸ்வரங்கள் தானே என்று இருந்துவிட முடியாது. நன்றாக பாட தெரிந்திருக்க வேண்டும். அதை மிக சிறப்பாக செய்தார் வசந்தா என்று எம் எஸ் விஸ்வநாதன் பல பேட்டிகளில் கூறியிருக்கின்றார்.
லா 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 லா.
வசந்தா அவர்கள் எம் எஸ் விஸ்வநாதனிடம் மட்டும்தான் பாடினாரா, ஹம்மிங் கொடுத்தாரா, கே வி எம் இவருக்கு வாய்ப்பு தரவில்லையா என்று ஒரு ஒரு கேள்வி எழலாம். கே வி எம் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலேயே கே வி மகாதேவனுடைய இசையில் ஹம்மிங் தந்துள்ளார். அதை இன்னும் அழகாக இருக்கும்
திருமகள் தேடி வந்தா
என்ற பாடலில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஹம்மிங் கொடுத்திருப்பார். இது மிக சிறப்பாக பேசப்பட்டது அந்த காலத்தில். இந்த பாடலை முழுமையாக கேட்டால் தெரியும். இருளும் ஒளியும் என்கின்ற இந்த திரைப்படத்தில் இந்த பாடல் இதே வரிகள் ஃபிமேல் வெர்சன் தனியாக ஒன்று உண்டு. அந்த பாடலை கூட கே வி மகாதேவன் திரைசை திலகம் என்ன சொன்னாராம், அதை வசந்தாவை வைத்தே பாட வைத்து விடலாம் என்றாராம். ஆனால் தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் சுஷீலாவுக்கு அந்த வாய்ப்பை தந்தார்கள். அதனால் எந்த ஹம்மிங் உள்ள மேல் வெர்சன் வசந்தாவும் எஸ்பிபியும் பாடியது என்பது ஒரு செய்தி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற அதாவது நான்கு மொழிகளிலும் பரிச்சயமான வசந்தாவின் ரசிகர்கள் சற்று ஆச்சரியப்பட்டார்கள். ஏன் இவர் மற்ற மொழிகளில் வெளுத்து கட்டுகின்றாரே, ஏன் தமிழ் மொழியில் தனியாக சோலோ சாங்ஸ் நிறைய அல்லது டூயட் நிறைய பாடவில்லை, வேர்ட்ஸ் அதாவது வோக்கல் சிங்கிங்காக பாடல்கள் நிறைய வாய்ப்பளிக்கப்படவில்லையே ஏன் என்றெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது கன்னட பிரபல புட்டண்ணா கனகல் அவர்கள் தயாரித்த இயக்கிய திரைப்படம் இது. கன்னடத்தில் ஒரு திரைப்படம் மிக நன்றாக ஓடியது என்றால் அது உடனே தமிழில் ரீமேக் செய்யப்படும். அப்படி ரீமேக் செய்யப்பட்ட திரைப்படம் தான் இந்த இருளும் ஒளியும் என்கின்ற திரைப்படம். டப்பிங் செய்யப்படவில்லை, ரீமேக் செய்யப்பட்ட திரைப்படம் தான். தமிழில் A V M Rajan, Vanisri, R Muthuraman, S V Rangarao, Subbaiah போன்றவர்களெல்லாம் நடித்திருப்பார்கள். ஒரு சீரியஸ் பெக்குலியர் டிராமா என்று வர்ணித்தது அந்த காலத்திய பத்திரிகைகள் இந்த திரைப்படத்தை பற்றி.
மலை திருப்பதி பால் பழங்கள் உயர்த்தின் திருப்பழனியின் தேன் குடங்கள்.
எஸ்பிபி அவர்கள் வளர்ந்து வந்த காலம் அது. அதாவது இளையராஜா இசை அல்லாது எஸ்பிபி பாடிய மிக சிறப்பான பாடல்களில் இந்த பாடல் ஒன்று என்று கருதப்படுகிறது. இது மாத்திரமல்ல, K V M M S V இருவரின் இசையிலும் எம் எஸ் எஸ்பிபி நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அப்படி அவர் பாடிய மிக குறிப்பிட்ட சில பாடல்களுக்கு வசந்தா ஹம்மிங் கொடுத்திருக்கின்றார் என்பதுதான் இங்கு செய்தி. இருளும் ஒளியும் என்கின்ற இந்த திரைப்படத்திற்கு மற்றொரு சிறப்பு என்னவென்றால் போட்டோகிராஃபி. மாருதி ராவ் என்பவர் தான் ஒளிப்பதிவு செய்திருப்பார். பராசக்தி, அன்பேவா போன்ற படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தவர் இவர். தஞ்சாவூர்காரர். அவுட்டோர் ஷூட்டிங் மிக பிரபலமானது இவரது காலத்தில் தான் என்கின்றார்கள்.
மஞ்சள் தந்தவள் விசாலாட்சி, நல்ல மலர்களை தந்தவள் மீனாட்சி.
நேயர்களே, பி வசந்தா அவர்கள் பாடிய சில பாடல்கள் அல்லது ஹம்மிங் கொடுத்த பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் தான் நாங்கள் கண்டு வருகின்றோம். முழுமையாக எனக்கு பாடல் கொடுத்த ஒரு இசை அமைப்பாளர் யார் என்றால் அது திரை இசை திலகம்தான் என்றார் வசந்தா. அது எந்த பாடல்?
ஏன் ஏன்
எழுபத்தி இரண்டில் தமிழ் திரைத்துறையையே திரும்பி பார்க்க வைத்தது இந்த திரைப்படம். சக்கைவோடு போட்ட படம் என்று சொன்னால் கூட அது சாதாரண வார்த்தை. நிறைய பாடல்கள், நிறைய பாடக பாடகிகள். வசந்தாவிற்கும் ஒரு வாய்ப்பு தரப்பட்டது இந்த பாடலில்.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். ஏன் ஏன் ஏன்
என்று டி எம் எஸ் ஆரம்பிக்கும் இந்த பிரசித்தி பெற்ற பாடலில் இரண்டு ஃபீமேல் போர்ஷன்கள் உண்டு. ஒன்று எல்லாரீஸ்வரியினுடையது, மற்றொன்று பி வசந்தாவினுடையது. திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்த எத்தனையோ திரைப்படங்கள் அவருக்கு புகழையும் பெயரையும் அள்ளி தந்திருக்கின்றன. என்றாலும் கூட வசந்த மாளிகை திரைப்படம் அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. இந்த பாடலில் சிவாஜி கணேசனுடன் நடனமாடிய அந்த நடிகைகளை நாம் கூறாமல் இருக்க முடியாது. இந்த காலத்திய இளைஞர்களுக்கு தெரியாது, அவர்கள் பக்கா டான்சர்ஸ். C I D Shakuntala Alam என்றொரு டான்சர், மற்றொரு டான்சர் எல் காஞ்சனா. நீங்கள் இப்பொழுது கேட்கப் போகும் இடம்தான் பி வசந்தா பாடியதாக கூறப்படுகிறது.
தக்க தக்க திமி தாளஞ்சொடியோடு
பி சுசீலா அவர்களின் சாயல் இருக்கும், இருந்தாலும் பி வசந்தா தான் ஒரு மிகச்சிறந்த பாடகி என்பதை நிரூபித்திருப்பார்.
தையல் நடமாட அவை மையில் உறவாட.
இந்த நடன காட்சியில் நடனமாடுவதற்கு போட்டா போட்டி இருந்ததாம். இறுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் அந்த மூன்று நடிகைகள். நடிகர் திலகம் தான் ஒரு பிறவி கலைஞன் என்பதை நிரூபித்திருப்பார்
தக்க தகதிமி தாளம் செடியோடு தையல் நடமாட
என்கிற ரீதியில் போகும் இந்த பாடல். இந்த பாடல் காட்சியில் ஒரு இடம், ஒரு முக்கியமான இடம், அந்த இடத்தில் தியேட்டரே எழுந்து நின்று கைத்தட்டியதாம். அது எந்த இடம் தெரியுமா? அதற்கு முன்பு, அதை காண்பதற்கு முன்பு எல் ஆர் ஈஸ்வரியின் போர்ஷன் எங்கே என்பதை பார்த்து விடுவோம்.
சொர்க்கம் இருப்பது உண்மை என்றால்
ரகலை செய்திருப்பார் எல் ஆர் ஈஸ்வரி தன்னுடைய குரலின் வசியத்தால்.
அது பக்கத்தில் இருக்கட்டும்.
எல் ஆர் ஈஸ்வரியின் ரகளை அப்படி என்றால் பி வசந்தாவின் ரகலையை பாருங்கள். எல் ஆர் ஈஸ்வரிக்கு நான் சளைத்தவள் அல்ல என்பது போல் இருக்கும் இந்த ஆரம்பம். ஆலாபனை பாருங்கள்.
ஆ
இத்தனை ஒரு அழகாக பாடும் பாடகியை ஏன் வெறும் ஹம்மிங் மட்டும் கொடுத்து கொஞ்சம் பயன்படுத்தாமல் விட்டார்கள் என்கின்ற கேள்வி உங்களுக்கு மாத்திரமல்ல, அனைவருக்கும் எழும்.
கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம்
எம்எஸ்சி அவர்கள் நுணுக்கங்கள் அதிகம் எதிர்பார்ப்பார். அதாவது சங்கதிகளினுடைய நுணுக்கங்கள். அது ஒருவேளை வசந்தாவிடம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அதனால் கூட அவர் பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம் என்று கூறுகின்றார் ஒரு சக இசைக்கலைஞர்.
கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா.
நேயர்களே, இந்த தொடரில் நாம் பி வசந்தா அவர்கள் தமிழ் இசையில் பாடிய பாடல்களையும் அந்த பாடல் பற்றின குறிப்புகளையும் நான் நாம் இங்கு கண்டு வருகின்றோம். இந்த திரைப்பட பாடலில் ஒரு இடத்தில், அதாவது சிவாஜி கணேசனின் நடிப்பை பார்த்து தியேட்டரே எழுந்து கைத்தட்டும் என்று ஒரு இடத்தை சொன்னேன். அது எந்த இடம் என்றால்
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
என்று ஒரு பிரமாதம் செய்திருப்பார் நடிகர் திலகம். அது ஸ்கிரிப்டில் அந்த கொரியோகிராஃபி கூட கிடையாது, அவராக அந்த இடத்தில் செய்தது என்றெல்லாம் சொன்னார்கள் அப்பொழுது. இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் கே எஸ் பிரகாஷ் ராவ் என்பவர். அவர் ஒரு தெலுங்குக்காரர், தெலுங்கு படங்களை இயக்குபவர். தமிழ் படத்தில் மிக வெற்றி படமான வசந்தமாலை இயக்கியது அவர்தான். இந்த படம் மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அவன் ஒரு சரித்திரம் என்கின்ற சிவாஜி கணேசன் நடித்த படம் தான். அந்த படத்தை இயக்கியதும் பிரகாஷ் ராவ் தான். மிகச்சிறந்த ஜாம்பவான் இவர்கள் எல்லாம். அதனால் நாம் இங்கு கூறுகின்றோம் அதை. வசந்த மாளிகை திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் ஒரு ஸ்பான்டேனியஸ் பெர்ஃபார்மன்ஸாக படி செய்தவுடன் சற்று மிரண்டே போனாராம் திரைப்படத்தின் இயக்குனர் பிரகாஷ் ராவ். காட்சிக்கு மிகவும் ஒத்திருந்ததனால் அதை அப்படியே விட்டுவிட்டார்கள்.
நன்றி நேயர்களே. நாம் பி வசந்தா அவர்களை பற்றி செய்திகள் அறியும் பொழுது மற்ற செய்திகளை எல்லாம் சொல்வது சரியா என்று தவறா என்பது நேயர்கள் தான் குறிப்பிட வேண்டும். சில பேர் விரும்புகிறார்கள், சில பேர் விரும்பவில்லை அதை. ஏனென்றால் மற்ற செய்திகளை நாம் கூறுவதுதான் சிறப்பு என்பதனால் சொல்கின்றோம். மற்றொரு ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம் நிறைய சங்கதிகளுடன். மற்றொரு லெஜெண்ட் வசந்தா அவர்களை பற்றி ஒரு இரு பாடல்கள், இன்னும் ஒரு நல்ல பாடல்கள் எல்லாம் இருக்கின்றன. அவர்களெல்லாம் நான் அவற்றையெல்லாம் நான் பதிவிட வாய்ப்பு கிட்டவில்லை எனக்கு. காரணம் கிடைக்காமலும் போயிருக்கின்றது ஒன்று. இரண்டாவது, அந்த அளவுக்கு ஒரு ஆணித்தரமான பாடல்கள் அனைவரும் கேட்ட பாடல்களாக இருந்தால் அதை பதிவிடலாம். நல்லது நேயர்களே, மற்றொரு சந்தர்ப்பத்தை சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.